என் அன்பு குழந்தையே, இப்போது நீ ஒரு முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கின்றாய். ஆனால் எப்பொழுதும் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னிடம் இருக்கும் ஒரு மாபெரும் குறை என்னவென்றால், ஒரு முடிவெடுக்க எப்போதும் தயங்கி நிற்பாய். அதிகமாக யோசித்து அதிகமாக குழம்பிக் கொள்வாய். இறுதியில் சரியான முடிவெடுக்க முடியாமல் தவித்து நிற்பாய். யாரிடமாவது ஆலோசனை கேட்கலாம் என்று ஒவ்வொருவராக தேடிச் செல்வாய். பல தரப்பிலிருந்தும் பல ஆலோசனைகளை சேகரித்துக் கொள்வாய். அதில் எது சரி, எது தவறு, எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் மீண்டும் குழம்பிக் கொள்வாய். இவர்கள் நமக்கு சரியான வழியை காட்டுகிறார்களா அல்லது தவறான வழியில் வழிநடத்தி செல்கின்றார்களா என்றெல்லாம் சந்தேகம் வேறு வந்துவிடும். இவர்கள் கூறியதில் எந்த முடிவை தீர்மானித்துக் கொள்வது என்பதிலும் குழப்பமே மிஞ்சும். இப்பொழுது ஒன்றை கூறுகின்றேன், தெளிவாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் ஆலோசனையை யாரிடம் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் சரியான முடிவை, இறுதியான முடிவை நீ மட்டுமே எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆலோசனை என்பது அவரவர் வாழ்க்கையின் படிதான் சொல்ல முடியும். உன்னுடைய வாழ்க்கை வேறு, அவர்கள் வாழ்க்கை வேறு. உன்னுடைய குடும்ப நிலையும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் தன்மையும் உனக்கு மட்டுமே தெரியும். அதற்கு தக்கவாறு நீ மட்டுமே முடிவெடுக்க முடியும். யாரிடமும் கேட்க வேண்டாம் என்றால் எப்படித்தான் முடிவெடுப்பது என்றுதானே மீண்டும் புலம்புகின்றாய். தன்னிச்சையாக எவ்வாறு முடிவெடுப்பது என்பதையும் சரியான முடிவை எப்படி கண்டுகொள்வது என்பதையும் இப்போது விளக்குகின்றேன், கவனமாக கேள். குழப்பமான மனநிலையில் ஒரு தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நான் இப்போது கூறும் ஒரு சிறு பயிற்சி போதும். எல்லா மனிதர்களுக்கும் உள்ளுணர்வு என்பது இருக்கும். அந்த உள்ளுணர்வு உறுதியான முடிவை எடுப்பதற்கும் சரியான முடிவை எடுப்பதற்கும் அதற்கேற்ப செயல்படுவதற்கும் உனக்கு உதவும். சில நேரங்களில் ஒரு விரைவான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் அமையலாம். அல்லது நீண்ட காலமாக குழம்பிக் கொண்டிருந்த விஷயத்தில் இப்போது சரியான முடிவை, இறுதியான முடிவையும் எடுத்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகலாம். அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது, முதலில் பதற்றப்படாமல் அமைதியாக இரு. ஆழ்ந்த சுவாசத்துடன் உன்னுடைய உடலை நிதானப்படுத்தி ஒரு நாற்காலியில் உன்னுடைய இரண்டு கைகளையும் தளர்வாக வைத்துக்கொண்டு அமைதியாக உட்கார். இப்போது கண்களை மூடிக்கொண்டு மனதில் எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல், எதையும் யோசிக்காமல் அமைதியாக என்னுடைய உருவத்தை மட்டும் மனதில் நினைத்துக் கொண்டு உட்கார்ந்திரு. நிதானமும் ஆழ்ந்த சுவாசமும் மிகவும் முக்கியம்.
பிறகு நம்பிக்கையுடன் 10 அல்லது 20 முறை உன்னிடம் இப்படி சொல்லிக் கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் அப்பாவின் துணையோடு சரியான முடிவையே எடுப்பேன். இந்த இடத்திலும் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவைத்தான் நான் எடுக்கப் போகின்றேன். இந்த வரிகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் அழுத்தமாகவும் 10-20 முறை சொல்லிக்கொண்டே வா. அந்த தருணத்தில் உன்னுடைய அமைதியின் சக்தியை, நிதானத்தின் சக்தியை அந்த வார்த்தைக்கு சேர்த்து கொண்டு வா. உறுதியுடன் இதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வா. உனக்கு எவ்வளவு நேரம் கிடைக்கின்றதோ அவ்வளவு நேரம் இந்த பயிற்சியை செய்து கொண்டே வா. நினைவில் கொள், உடலையும் மனதையும் கட்டாயப்படுத்தி செய்யக்கூடாது, பலன் இருக்காது. மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு செய்து கொண்டு வா. உன்னுடைய கடைசி உறுதிமொழியை முடித்தவுடன் உன்னுடைய மனதில் எது முதலாவதாக தோன்றுகின்றதோ அதுதான் உன்னுடைய பதில். அதுதான் உன்னுடைய உள்ளுணர்வின் பதில். அது உன்னை சரியான பாதையில் வழிநடத்தும். எந்த சந்தேகமும் இல்லாமல், எந்த குழப்பமும் இல்லாமல் உன்னுள் இருக்கும் என்னையும் உன்னுடைய ஆழ்மனதையும் கேட்டு சரியான முடிவை எடு. இதுதான் சரியான முடிவு. ஒருபோதும் உனக்கு பாதகம் தராது. தெளிவாகி விட்டாயல்லவா? இனி சரியான முடிவை ஒவ்வொரு காலகட்டத்திலும் எடுத்து விடுவாயல்லவா? எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடுதான் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பாராத திடீர் திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும். உன்னுடைய வாழ்க்கை இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கு. வெற்றி உன்னை தேடி வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாயோ அந்த காரியம் நிகழப்போகின்றது. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்பட்டு கஷ்டப்படும் அனைத்து விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் விலக்கி வைத்து விட்டேன். என்னுடைய பிள்ளையை நான் ஒருபோதும் துன்பப்பட விடமாட்டேன். சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல உனக்கு தோன்றும். ஆனால் அவற்றை தடை என்று தவறாக எண்ணாதே. அவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியது அதிகம் உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதே. வாய்ப்புகளை நீயே உருவாக்கு.
உன்னுடைய விருப்பம், உன்னுடைய எதிர்காலம் அனைத்தும் உன்னுடைய கையிலேயே இருக்கின்றது. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ நிச்சயமாக எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் வீணாக சிந்திக்காமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி வெற்றி நடை போடு. அதற்காக நம்பிக்கையோடு போராடு. என்னுடைய படைப்பில் நீயும் மிகவும் திறமைசாலிதான். நீ நினைக்கும்படி உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. உன்னை எப்போதும் தாழ்மையாக நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உன்னுடைய திறமையை அறிவதற்கான காலம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகின்றது. உன்னுடைய பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது என் தங்கமே. அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். எப்போதும் அச்சத்தில் உழன்று கொண்டிருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பது எவ்வளவோ மேல். இவ்வுலக வாழ்க்கையில் தலைவிதி என்று ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நிச்சயம் ஒரு நாள் மாறும். நடக்கும் போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். வீழ்வது என்பது வெட்கமில்லை, வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம். எழுவது பெரிதல்ல, எழுந்தும் வெற்றி பெறுவதுதான் பெரிது. நீ இப்போது படும் அவமானங்களும் தோல்விகள் அனைத்தும் உன்னுடைய வருங்கால வெற்றிக்கு நிச்சயமான அனுபவங்களாக இருக்கும். அவை உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான உந்து சக்திகளாக அது நிச்சயமாக இருக்கும். சோதனைகளைக் கண்டு ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல உன்னுடனே உன் அப்பா எப்போதும் இருக்கின்றேன். நீ ஒருபோதும் கலங்காமல் இரு என் கண்மணி. உன் அருகில் இருப்பது எம்பெருமான், உன் அருகில் இருப்பது எம்பெருமான் ஏழுமலையான். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.